ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம நாலாவது பேட்ச் ஆட்டுக்குட்டிகளெல்லாம் வாங்கியாச்சு. ரெண்டு செட்டாக வாங்கியிருக்கோம். ஒரு செட்டு வாங்கி பார்த்திங்கன்னா 15 நாள் ஆச்சு. இன்னொரு செட்டு வாங்கி கரெக்டாக இன்றைக்கோட 8 நாள் ஆயிடுச்சு. இப்போது வரைக்கும் இந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், என்ன ஃபீடு கொடுக்குறோம், என்ன மாதிரி பராமரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மற்ற 3 பேட்சுமே குட்டிகள் வாங்கும்போது நம்மக்கிட்ட தாய் ஆடுகள் எதுவும் இல்லை. போன பேட்ச் வாங்கி முடித்து ஒரு மாதம் கழித்து தான் வந்து நம்ம தாய் ஆடுகளே வாங்கியிருந்தோம். இந்த டைம் முன்னாடியே இருந்தது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பட்டியை உள்ளே சுத்தம் பண்ண வேண்டியது இருந்துச்சு, கல்லெல்லாம் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. சடனாக குட்டி வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால அந்த கல்லெல்லாம் எடுக்கிறதுக்காக குட்டிகளை வெளியில் விட்டுருந்தோம். எல்லா குட்டிகளுமே ஓடி ஓடி அவங்க அம்மான்னு நினச்சிட்டு அடுத்தடுத்த ஆட்டுகளோட பால் குடிக்கிறதுக்கு போகிறக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவே போன டைமெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடுகள் எதுவும் இல்லை, அதனால் தெரியல. இந்த டைம் இல்லை ஒரு வேளை இளங்குட்டிகளா இல்லை ஆடுகள் இருக்கிறதுனால நம்மளுக்கு அது ஃபீல் ஆகுதா அப்படின்னு தெரியல. நம்ம ஆட்டோட முதல் குட்டி போட்ட குட்டி இருந்துச்சு பார்த்திங்களா, அதை விடவே கொஞ்சம் ஒரு பாயிண்ட் கம்மியாக தான் இருக்குது. நம்ம 5,750க்கு வந்து குட்டிகள் வாங்கியிருக்கோம். நம்ம இவ்வளோ நாளாக பெரிய பெரிய குட்டிகளாக பார்த்துட்டு இந்த குட்டிகளை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் முதல் நாள் வந்து அடடா குட்டியாக இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அப்புறம் வெயிட் போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே, நம்ம கண்ணுக்கு வந்து பெருசாக பார்த்துட்டே இருந்து சின்ன குட்டிகளாக பார்க்குறக்கு அப்படி இருக்குது அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் குட்டிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தீவனம் முன்னாடி நாள் நைட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா சைலேஜ் தான் கொடுத்துருந்தோம். ஏன்னா உடனே புண்ணாக்கை வந்து கொடுத்தோம்னா ஏதாவது செட் ஆகலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள்லேருந்து 4 நாள் வரைக்கும் சைலேஜ் மட்டும்தான் கொடுத்தோம். ஒரு ஒரு குட்டிகளுக்குமே 100 கிராம் வீதம் வந்து கொடுத்துருந்தோம். 18 குட்டி இருந்துச்சு. 18க்குமே வந்து ஒரு 1,800 அந்த மாதிரி தான் தீவனம் கொடுத்தோம். ஃபஸ்ட்டு ஒரு நாள் 2 நாள். ஏன்னா அது எந்த அளவுக்கு எடுத்துக்குது, சடனாக நிறையா போட்டால் பால் குடிச்சிட்டு இருந்த குட்டிகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இடம் மாறினதுக்காக அவ்வளோ கொடுத்துருந்தோம். இதுவே தாய் ஆடுகள் சுற்றி வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா கத்துற கத்து வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கவே முடியாது, அவ்வளோ சத்தம் போடும் ஆடுகள்லாம். இப்போதைக்கு குட்டிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்ததுக்கு அடுத்த நாள் சளி மருந்து கொடுத்துருந்தோம். மற்ற முதல் 2 நாள் பார்த்திங்கன்னா இந்த லூஸ் மோஷன் ஆகிறது, அதுக்கப்புறம் சளி ஜாஸ்தியாக இருக்கிறது, தீவனம் எடுத்துக்காமல் இருக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் இருந்ததுனால நம்ம எந்த தடுப்பூசி வேறு எதுவும் போடல ஒரு வாரத்துக்கு. அதனால் வந்து பூச்சி மருந்து கொடுக்கறது, லூஸ் மோஷனுக்கு மருந்து கொடுக்குறது, இந்த மாதிரி வேலை தான் போயிட்டுருந்துச்சு. தீவனம் எடுத்து நம்ம வந்து கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் இதை வந்து நம்மளே இந்த டைம் அரைச்சிட்டு வந்துட்டோம், எடுத்து கலக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அங்கேயே. இப்போது சைலேஜ் கூட அதை மட்டும்தான் கலக்கி கலக்கி கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தது வந்து ஈடி வேக்சினேஷன் போட்டாச்சு. அது வந்து பை மிஸ்டேக்காக தான் வந்து ஈடி வேக்சினேஷன் போட்டோம். நம்ம ஆடுகளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தாய் ஆடுகளுக்கு ஒரு 2 ஆட்டுக்கு. அதனால் சரி அதுக்கு வாய்க்கானா கால்கானா வருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேக்சின் போடலான்னு பிளான் பண்ணது. ஆனால் பை மிஸ்டேக்காக வந்து ஈட்டி போட்டாச்சு இந்த தடவை. அடுத்தது பார்த்திங்கன்னா குடற்புழு நீக்கம். இப்போதைக்கு ஆடுகளுக்கு இந்த வேலை மட்டும்தான் முடிச்சிருக்கிறோம். இன்னும் வந்து PPR வேக்சின்லாம் போட்டால் இந்த குட்டிகள்லாம் தேருமா அப்படிங்கிற வேறு கொஞ்சம் பயம். ஏன்னா வெயிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 11, 12, 13, 14 வரைக்கும் இருக்குது எல்லாமே. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததுக்கும் வெயிட்டுக்கும் கொஞ்சம் அதிகம்னு தான் சொல்லலாம். குட்டி நைட்டில் ஈவினிங் டைமில் போய் பார்த்து பிடிச்சிட்டு வந்தோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் வந்து கரெக்டாக தெரியல. அதுவே காலையில் பார்க்கும்போது அடடா குட்டி சிறுசாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். ஆனால் வெயிட் அதனாலேயே பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் வெயிட் போட்டும் பார்க்கல. வெயிட் போட்டு பார்த்தாக்கி இது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். இருந்தாலும் பரவாயில்ல போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஒரே ஒரு குட்டி மட்டும்தான் 10 சம்திங் இருந்துச்சு. மற்ற எல்லா குட்டிகளுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரீசனபிளான வெயிட்டாக தான் இருந்துச்சு. ஒருவேளை இந்த சீசனுக்கு குட்டிகளை வந்து இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதுவும் இல்லாமல் நம்ம பெரிய பெரிய குட்டிகளாகவே பார்த்துக்கிட்டே இருந்து திடீர்னு இடையில வந்து சின்ன குட்டியை வாங்கி விடும்போது இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறதும் தெரியல. நம்மளுடைய போன பேட்ச் குட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு கொக்கி பல்லு குட்டி ஒன்று இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு தான் அந்த முடி கொட்டுற பிரச்சனை கூட வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த பேட்ச்லேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியாமல் ஒரு குட்டி வந்துருச்சு. அது பார்க்கும்போதே அந்த குட்டியோட ஒரு டிட்டோ மாதிரியே தான் இருந்துச்சு. வேண்டாம் திருப்பி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அப்போ பிடிச்சே சொன்னோம். இருந்தாலும் பரவாயில்ல குட்டி நல்லா தான் இருக்குது, ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தா கடைசியில் அந்த குட்டியும் அதே மாதிரி முடி கொட்டுறக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா அதுக்கும் ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் மட்டும் தனியாக போட்டிருக்கிறோம். இந்த நாலாவது பேட்ச் ஆட்டுக்குட்டி பார்த்திங்கன்னா நம்ம 2 செட்டாக எடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு செட்டு பார்த்திங்கன்னா 18 குட்டி வாங்கியிருக்கிறோம். நம்மளுக்கு வந்து குட்டி நம்மக்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிறோன்னா தான் நம்மக்கிட்ட குட்டி கொடுத்துருந்தாங்க. இதுவே கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இன்னொரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்திருப்போம். அதுவும் நல்லதுக்கு தான். இன்னுமே ஒரு மாதம் கழித்து கூட எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு மனநிலை இருக்குது. ஏன்னா ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா டக் டக்குன்னு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. என்ன பிரச்சனைன்னே கண்டுபிடிக்கவே முடிய மாட்டேங்குது. அடுத்தது குட்டிகள் பார்த்திங்கன்னா 5,750 அப்படிங்கிற ரேட்டில் எடுத்திருக்கிறோம். குட்டிகளோட சராசரி எடை அப்படின்னு பார்த்திங்கன்னா 12லேருந்து 13 தான் சராசரியாக இருக்கும். ஏன்னா வந்து எல்லா குட்டியுமே வேறு வேறு வெயிட்டில் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட 12லேருந்து 13 தான் ஆவரேஜ் வெயிட்டு. அடுத்த செட் ஆஃப் குட்டிகள் பார்த்திங்கன்னா எங்கே எடுத்தோம், எத்தனை குட்டிகள் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த குட்டிகள்லேருந்து தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். எப்படி எவ்வளோ குட்டி எடுத்திருக்கோம், என்ன ரேட்டில் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் தாய் ஆடுகளுக்கு மழை காலத்தில் என்னென்ன மாதிரியான சேஃப்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இந்த டைம் வந்து ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா ஆடுகள் வளர்த்துறோம். ஏன்னா குட்டிகள் வளர்த்துறதுக்கு ஓரளவுக்கு புரிதல் கிடச்சிருச்சு. அதுவே ஆடுகள் வளர்த்துறதுக்கு வந்து முறையான புரிதல் இல்லை. மழைக்கால பராமரிப்பு பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள்.